அதிமுக பொதுச் செயலாளர் ஆகும் திட்டம் நொடியும் யோசிக்காமல் செங்கோட்டையன் கொடுத்த பதில். பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் இன்று கோபியில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அவர் எடப்பாடி பழனிசாமியோட பேரை குறிப்பிடவே இல்லைனாலும் பல்வேறு புகார்களை முன் வச்சிருக்காங்க. அப்போது அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் ஆக வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறீர்களான்னு கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு அவர் நொடியும் தாமதிக்காமல் பதிலளிச்சிருக்காங்க. அதிமுகவில் மீண்டும் இப்போது உட்கட்சி குழப்பம் ஏற்படும் சூழல் நிலவி வருகிறது. அதனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் அக்கட்சியின் மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கும் இடையே இப்போது மோதல் போக்கு வெடித்துள்ளது என்பது சொல்லியிருக்காங்க. இருவருக்கும் இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பே மோதல் ஏற்பட்டிருந்தது. அப்போது சீனியர் தலைவர்கள் தலையிட்டே சமாதானம் செஞ்சு வச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலை தான் ரெண்டு பேருக்கிடையே இப்போது மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்திக்க போவதாகவும் தன்னோட மனசில் உள்ளதையெல்லாம் வெளிப்படையாக பேச போவதாகவும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த சூழலில் தான் இன்று செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் பல முக்கிய கருத்துக்களை கூறியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வந்திருப்பதாகவும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருக்காங்க. மேலும் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என சொல்ல செங்கோட்டையன் அவர்கள் இதற்காக 10 நாட்கள் கெடுவும் விதிச்சிருக்காங்க. கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இணைத்தால் மட்டுமே வெல்ல முடியும் என அவர் குறிப்பிட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது செய்தியாளர் ஒருவர் அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளராக வேண்டும் என்பதற்காக இதை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை கேட்ட செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நொடி கூட தாமதிக்காமல், முதலில் நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இயக்கத்திற்காக நான் எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக இருக்கணும். ஜெயலலிதா சொன்னது போல நூற்றாண்டுகள் இந்த இயக்கம் வாழும். அதற்காகத்தான் இந்த பணிகளை இன்று நான் தொடங்கி இருக்கிறேன். நான் இரண்டு விஷயங்களைத்தான் சொன்னேன். விரைந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதே எங்கள் ஆசை. அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் இந்த மனநிலையில் இருப்போரை ஒருங்கிணைத்து எல்லாரையும் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். அனைவரும் சேர்ந்து முயற்சிகளை எடுப்போம் தான். அதுவே எங்கள் நோக்கம். இந்த விவகாரத்தில் உடனடியாக செயல்படவில்லை என்றால் எடப்பாடி அவர்களின் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.